Hi guys, welcome to Adeeb tours. இன்றைக்கி நம்ம வந்து Malaysia வில் இருக்க Malacca ன்னு ஒரு தீவில் சுல்தானுல் ஆரிஃபின் தர்காவுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து இப்போ நம்ம வந்து Malaysia வில் இருக்கிறவங்கள்ட்ட இந்த Malacca வில் வந்து எது ஃபேமஸ்ன்னு கேட்டால் இந்த தர்காவை மட்டும்தான் சொல்லுவாங்க. நீங்கள் இந்த Malacca ஐலாண்டுக்கு வரணுன்னா நீங்கள் ஒரு இடத்துல கார் பார்க் பண்ணிட்டு போட்டு போட் பிடிச்சி தான் வரணும். போட்டில் வந்து இந்த ஐலாண்டில் இறக்கி விட்ருவாங்க. நாங்களும் அப்படி தான் வந்தோம். நீங்கள் நேரடியாக வர முடியாது, ஏன்னா அந்த ஐலாண்டை சுற்றி தண்ணி தான். அதனால போட்டில் தான் வர முடியும். நீங்கள் அந்த போட்டில் போய்ட்டும் உங்களை வந்து பிக்கப் பண்ணுறதுக்கும் எவ்வளோனா ஒன் டுவெண்ட்டி ரிங்கிட் ஆகும் டோட்டலாக. நாங்கள் வந்து போய்கிட்ருக்கோம். நிறைய இந்த மாதிரி ஸ்டேர்ஸ்லாம் வரும். சின்ன பசங்க கொஞ்சம் விளையாடுறதுக்கு வந்து சின்னதாக கொஞ்சம் பார்க் பார்க்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கு கிட்டேயே கொஞ்சம் தண் பீச்சு இது மாதிரிலாம் இருந்தது. அந்த இதுலேயே செம்ம அழகான பீச்சு எல்லாம் இருந்தது. நீங்கள் அந்த பீச் வியூவையும் கூட பார்த்துக்கிட்டு போகலாம். நல்ல வியூவாக இருந்தது. கொஞ்சம் கிட்ட வந்து போட்டில் இறக்கி விட்ருவாங்க. நம்ம வந்து கொஞ்சம் தூரம் நடந்து வர மாதிரி தான் இருக்கும். அது கீழேயே ஃபுட் கோர்ட் மாதிரிலாம் இருக்கும். கிட்டேயே ஃபுட் கோர்ட் சைடில் வந்து ஃபுட் கோர்ட் மாதிரிலாம் இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி வேணும்னா உங்கள் சாப்பிட்டுட்டு கூட வரலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் நடந்தால் அந்த தர்கா வந்துடும். போகையிலேயே அந்த கொஞ்சம் ஊஞ்சல் இதெல்லாம் இருந்துச்சு. நாங்கள் போகையில் ஆடிட்டு போனோம். நல்லா ஜாலியாக இருந்தது. அந்த குட் அந்த குட்டி பையன் வந்து செம்ம சேட்டை பண்ணுவான். இப்போ ம இப்போ பாருங்கள், இந்த கொஞ்சம் இதில் நான் நானே சொல்கிறேன், அந்த சின்ன பையன் வந்து எவ்வளோ சேட்டை பண்ணுவானே. நாங்கள் போகிற வழியில செம்ம லாங்கஸ்ட்டாக பிரிட்ஜெலாம் வந்து கட்டி வச்சுருப்பாங்க. அது கூட கொஞ்சம் லாங்காக தான் இருக்கும். அந்த சின்ன குட்டி பையன் வந்து கிணறோ இல்லை ட்ரம்மு இல்லை இந்த மாதிரி ஆழமான இதை பார்த்தாலே சுபாஷு சுபாஷுன்னு கத்த ஆரம்பிச்சிருவான். மஞ்சுமல் பாய்ஸ் படம் அவனுக்கு ஞாபகம் வந்துடும். இப்போ கூட அந்த கிணற பார்த்து அந்த பையன் வந்து சுபாஷே சுபாஷேன்னு தான் கத்திக்கிட்டு இருக்கான். போகலையே கொஞ்சம் அழகாக கொஞ்சம் பூனையாக நின்றுது. அதுவும் கொஞ்சம் சாஃப்டாக தான் இருந்தது.
இப்போ நம்ம வந்து தர்கா கிட்ட வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து தர்கா கிட்ட வந்துட்டோம். பாருங்கள், அதுக்கு அதுக்கு ஆப்போசிட்லேயே கட்டியிருக்காங்க. ஆப்போசிட்டில் வந்து டென்ட் நிறைய பேர் தங்குறாங்க. அதுக்கிட்டே நெ தர்கா கிட்டே வந்து நிறைய டென்ட்ஸ்லாம் போட்டு வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நிறைய டென்ட்ஸ்க்கு பா இருக்கிறது. வாங்க நம்ம வந்து தர்கா தர்கா உள்ள போகலாம். தர்காக்குள்ளேயே வீடு மாதிரி நிறைய நிறைய இது கட்டி வச்சுருந்தாங்க. பார்த்து பாருங்கள், எவ்வளோ அழகான மரம்லாம் வளர்த்து வளர்த்து வச்சுருக்காங்கன்னு. தர்காவை சுற்றி நல்லா இயற்கையாக இருக்குது. அங்கேயும் பேர்ட்ஸு நிறைய இதெல்லாம் பறந்துக்கிட்டு தான் இருந்தது. அதுவும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இதை தான் இருந்தது. இப்போ தர்காக்குள்ளே இது இதை பார்க்கலாம் பாருங்கள். செம்ம லாங்கு அந்த கபரு வந்து. உள்ளே வந்து ரெண்டு கபரு இருந்தது. அதே செம்ம லாங்கு. நாங்கள் வந்து போக கொஞ்சம் வெளியே என்ஜாய் பண்ணிட்டு போகலான்னு அந்த சின்ன பையன் சொன்னேன்ல, இந்த சின்ன பையனுக்கு வந்து பூனை கேட்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்களே ஒரு கேட்டு வளர்க்குறாங்க. அதனால் அந்த பையனுக்கு வந்து கேட்னா அப்படி பிடிக்கும். இப்போ நம்ம நாங்கள் வந்து பீச் வியூவை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நாங்கள் ஃபோன் போட்டுக்கு ஃபோன் அடிச்சுட்டு நின்றுக்கிட்டு இருந்தோம். போட் அப்போ கொஞ்சம் வந்து லேட்டாகும், அதனால் நின்றுக்கிட்டு இருந்தோம். போட்டு வந்ததுக்கப்புறம் தான் போகலான்னு. பாருங்கள், அதுக்கிட்டே வந்து சைன்லாம் வச்சுருக்காங்க, போர்டு வச்சு. பாருங்கள், நீங்கள் அதெல்லாம் பார்க்கலாம். வீடு மாதிரிலாம் கட்டி வச்சுருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.